ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்றைக்கும் ஒரு அற்புதமான அனுபவம் தான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லலான்னு இருக்கேன். திருவாரூர் கமலம் அம்மாள் என்பவர் மகாபெரிவாளோட மிகச்சிறந்த பக்தை. ஸ்ரீவித்யா உபாசகியானவர் பெரியவாளை சாட்சாத் அம்பிகையாகவே தரிசித்து உபாசித்து அருள் பெற்றவர். இவருடைய இரண்டாவது மகன் பெயர் திரு ஸ்ரீதர், மெரைன் இன்ஜினியராக இருக்கார். திரு ஸ்ரீதர் அவர்களும் தங்களோட குடும்ப சுபாவப்படி நடமாடும் தெய்வத்திடம் அளவிலா பக்தி கொண்டவர். இவரோட மனைவி, குழந்தைகள்னு எல்லாருக்குமே ஒரே புகலிடம் காஞ்சி மகானின் திருப்பாதம்தான். ஸ்ரீதருக்கு கனவில் பெரியவாள் வந்து ரூபாய் 6000 கொண்டு வருமாறு உத்தரவு கொடுக்க அவரும் பணத்தை எடுத்துண்டு குடும்பத்தோட காஞ்சிபுரம் போகிறார். பெரியவா யாத்திரை செய்யும் காலங்களில் அவரது வாகனமான மேளாவை சுமந்து செல்லும் போகிகள் என்ற திருக்கூட்டத்தை சேர்ந்த கண்ணையா என்பவர் ஸ்ரீதர் குடும்பத்தினரை வரவேற்று, நீங்கள் சாயங்காலம் வருவீங்கன்னு காலையிலேயே எஜமான் சொன்னார் அப்படிங்கிறார். ஸ்ரீதர் தம்பதிகளுக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சாயங்காலம் நாங்கள் தரிசனத்துக்கு வரப்போகிறோன்னு முன்கூட்டியே அறிவிக்கலையே, எப்படி பெரியவாளுக்கு தெரியும்னு குழம்பி கேட்கும்போது கண்ணையா காலையில் நடந்த விஷயத்த அவர்களிடம் சொல்கிறார். என்னோட மகளின் கல்யாண பத்திரிகையை பெரியவா கிட்ட வச்சு பண உதவி கேட்டேன். தெய்வம் வாய் மலர்ந்து இப்போ பணம் இல்லை, பணம் கொண்டு வருபவர்கள் மாலையில் தானே வருவார்கள் அப்படின்னு சொன்னார். அதனால் தான் கேட்டேன். சாயந்தரம் வருவதாக சொன்ன நபர்கள் நீங்கள் தானே அப்படின்னு கேட்க ஸ்ரீதர் தம்பதிகளுக்கு சந்தோஷம் ரொம்ப. அந்த மகானின் திருச்சன்னதி சென்று வணங்கி தங்களுக்கு கனவில் உத்தரவிட்ட ரூபாய் 6000 கொண்டு வந்திருப்பதாக சொல்லி அவரோட பாதங்களில் சமர்ப்பித்தனர். பெரியவா கண்ணையாவை கூப்பிடு என்று உத்தரவிட அவர் வந்தார். அந்த பணத்தை கண்ணையாவிடம் கொடுக்க சொன்னார். இவன் பெண்ணிற்கு கல்யாணம், அதற்குத்தான் கொடுக்க கேட்டேன் அப்படின்னு சொல்ல கொடுத்தவர் வாங்கி கொண்டவர் ரெண்டு பேரும் ஆச்சரியத்தில் அப்படியே சிலையா நின்றார்கள். கனவில் வந்து பணம் கேட்ட மர்மம் ஸ்ரீதருக்கு புரிஞ்சுது. ஆனால் அது என்ன 6000 ரூபாய், அதையும் ஏன் கண்ணையாவிற்கு கொடுக்க சொல்லி உத்தரவு? இப்படி கேள்வி கேட்டால் அதற்கும் விடை இல்லாமல் இருக்குமா மகா பெரிவாளிடம்?
ஒரு சமயம் காஞ்சி தெய்வம் தேனம்பாக்கம் என்ற இடத்தில் இருக்கும்போது ஸ்ரீதரின் தாயார் கமலம் அங்கு தரிசனம் செய்ய சென்றார். ஒரு நாள் நடமாடும் தெய்வம் நீராடிய இடத்தில் தானும் சென்று நீராடி புனிதமடைய ஆவல் கொண்டார் கமலம். அப்படி நீராடி எழுந்தவருக்கு அதிர்ச்சி. என்ன காரணம்னா, காதில் அணிந்திருந்த வைரத்தோடு காணவில்லை. நீராடும் பொழுது நழுவி குளத்தில் விழுந்து விட்டது போல. தோடு இல்லாமல் இருப்பது அமங்கலமானதால் கமலத்தினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆலகாலம் உண்ணும் பரமசிவனுக்கு தீங்கு வராமல் இருந்ததற்கு காரணம் அன்னை பராசக்தியின் தாடங்க மகிமை என்று ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில் தவஜனனி தாடங்க மகிமான்னு புகழ்கிறார். சுமங்கலிகளுக்கு காது, மூக்கு, கழுத்து, கை, கால் ஆகிய 5 இடங்களிலும் அணிகலன் அணிந்திருப்பது மங்களத்தை குறிக்கும், தீர்க்க சௌமங்கல்யத்தை வளர்க்கும், வீடும் நாடும் சுபிக்ஷமாய் லக்ஷ்மிகரமாக இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்வதால் காதணி தவறியது மிகவும் அவரை வருத்தியது. மேலும் வைரம் தொலையக்கூடாது என்றும் தொலைந்தால் வீட்டில் அசம்பாவிதம் நேரும் என்றும் நம்பிக்கை இருப்பதாலும் எல்லாம் சேர்த்து கமலத்தம்மாளை கலக்க அழுதுண்டே நடமாடும் தெய்வத்திடம் சென்று முறையிட்டார். குருநாதரும் தொலைந்த இடத்தில் தேட உத்தரவிட அப்படி செஞ்சும் கிடைக்கல. பயப்படுறா கமலம், தன் கணவருக்கு ஆபத்து வரப்போகிறது என்று அழ காஞ்சி மகான் கமலத்தையும் அழைத்து கொண்டு குளித்த இடத்தில் வந்து நின்று கொண்டு பக்கத்தில் இருந்த கண்ணையாவை குளத்தில் கையை விட்டு கை நிறைய மண்ணை அள்ளச் சொல்ல, அப்படி அள்ளிய கை மணலில் வைரத்தோடு மின்னியதைக் கண்டு கமலத்தோடு சேர்ந்து அங்கே இருக்கிற அத்தனை பேரும் அதிசயப்பட்டார்கள். தொலைந்தவுடன் எல்லாரும் தேடிய பொழுது கிடைக்கல. போதாக்குறைக்கு யானை வேறு அங்கு வந்து நீராடி இருக்கிறது. ஆனாலும் மகாபெரிவா வந்து கண் காட்டியதால் கைமண்ணில் அகப்பட்டு தோடு கிடைத்திருக்கிறது. அதிசயத்தில் சந்தோஷப்பட்ட கமலத்திடம் பெரியவா, கண்ணையா தான் எடுத்து கொடுத்தான், அவன் ஏழை, அவனுக்கு ஏதாவது பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா போயிடுறா. ஆனால் அந்த சமயம் கையில் பணம் ஏதும் இல்லாததால் கமலம் கண்ணையாவிடம் பிறகு தருவதாக சொல்லிவிட்டு போனார். ஆனால் வாழ்நாள் கடைசி வரை தரவே இல்லை.
இதை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கல, ஏதோ மறதி விட்டு போயிடுத்து. ரெண்டு பேரும் அதை பெருசாக பொருட்படுத்தலை. ஆனால் வாக்கு தவறாத சத்தியசந்தனான பெரியவா சும்மா இருப்பாரா? பல வருடங்கள் முன்பு கண்ணையாவிடம் கமலம்மாள் பட்ட கடனை தான் இன்று வட்டியும் முதலுமாக அடைக்கச் செய்தார் போலும். அது சரி, கமலம்மாவிற்கு 3 பிள்ளைகள். அதில் நடுப்பிள்ளையான ஸ்ரீதர் கனவில் வந்து ஏன் கண்ணையா கடனை அடைக்கச் சொல்ல வேண்டும் என்று கேள்வி வருகிறதா? அதற்கும் காரணமில்லாமலாயிருக்கும். கமலம்மாள் காலமானதும் நகைகளை பிள்ளைகளுக்கு பாகம் பிரித்ததில் ஸ்ரீதரிடம் வந்தது வைரத்தோடு. இதற்கு மேலும் காரணம் வேண்டுமா? நடமாடும் தெய்வத்தின் கணக்கு என்றாவது தப்புமா? எப்பேற்பட்ட ஒரு அனுபவம். பெரியவா சொன்ன அந்த விஷயத்தை மறந்திருந்த போதிலும் அந்த குடும்பம் அவளுடைய பிள்ளை ஸ்ரீதரோட கனவுல வந்து பணத்தை கொடுக்க சொல்லி தக்க சமயத்தில் அந்த கண்ணையாவுக்கு அந்த பணம் போய் சேர வச்சு எப்பேற்பட்ட ஒரு அருள் மகா பெரியவா செய்திருக்கிறார் இல்லையா? ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.